Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாரிசு சான்றிதழ் இல்லாமல் ஒரு பத்திரப்பதிவு செய்ய முடியுமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஒரு உதாரணத்துக்கு ஒரு பூர்வீக சொத்து இருக்கும், நம்ம தாத்தா சொத்தாக இருக்கும், இல்லாட்டா அப்பா சொத்தாக இருக்கும். அவங்க வந்து உயிலோ இல்லை வந்து தான செட்டில்மெண்ட்டோ பண்ணாமல் அவங்க வந்து இறந்துடுறாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ வந்து அவருக்கு வந்து ஒரு நாலு வாரிசுகள் இருப்பாங்க. அந்த நாலு வாரிசுகளுக்கும் வந்து அந்த சொத்துல சம உரிமை இருக்குது அப்படின்னு தான் வந்து வாரிசுரிமை சட்டம் வந்து சொல்லுது. அப்போது இதில் வந்து அந்த ஒரு மூணு பேர் மட்டும் சேர்ந்துட்டு, ஒரு பொண்ணு இருக்கும், மற்ற மூணு பசங்க இருப்பாங்க. இந்த மூணு பேர் சேர்ந்து அந்த ஒரு பொண்ணை விட்டுட்டு நம்ம வாரிசு சர்டிஃபிகேட் காசு கொடுத்து வாங்கிடுறாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். அப்படி வாங்கி அதுக்கப்புறம் வந்து அதை போய் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ண முடியுமா அப்படிங்கிறதான் வந்து கேள்வி. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வாரிசு சர்டிஃபிகேட் வாங்குறப்போ ஒரு ஒரு வாரிசை விட்டுட்டு வாங்குறது அப்படிங்கிறது இல்லீகல். ஸோ அதை வந்து கண்டிப்பாக வந்து பண்ண முடியாது. அப்படி பண்ணீங்க அப்படின்னாலும் அந்த ஆஃபீஸர் மேலே வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன்ஸ் வந்து எடுப்பாங்க. கண்டிப்பாக வந்து அதை வந்து பண்ண முடியாது. அப்படியே வந்து சரி வாங்கியாச்சு, ஸோ காசை கொடுத்து வாங்கிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். காசை கொடுத்து வாங்கினதுக்கு அப்புறம் வந்து போய் ஒரு இடத்துல வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா அதை வாங்குபவர் கண்டிப்பாக வந்து சரியாக வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வாங்கணும். அதை வந்து பார்க்காம வாங்கிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ வா அந்த வாரிசுக்கு பின்னால் வந்து தெரிய வருது, ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்குள்ளே வந்து என்ன ஆகுது அப்படின்னா அது தெரிய வருதுன்னு வச்சுக்கலாம். ஸோ தெரிய வந்ததுக்கப்புறம் வந்து கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டாங்க அப்படின்னா கோர்ட் வந்து அந்த கிரையத்தையே வந்து ரத்து செஞ்சிருவாங்க. அந்த அளவுக்கு வந்து கோர்ட்டுக்கு வந்து உரிமை இருக்குது. ஸோ இந்த வாரிசை வந்து விட்டுட்டு பண்ணீங்க அப்படின்னா, அது மட்டும் இல்லாமல் இந்த வாரிசு சர்டிஃபிகேட் வந்து இல்லீகலாக வாங்கினதுக்காக அவங்களுக்கு இந்தியன் பீனல் கோட் படி அவங்க மேலே வந்து ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் கூட எடுக்க முடியும். ஏன்னா வந்து இது வந்து ஒரு இல்லீகலான ஆக்டிவிட்டீஸ். ஸோ அதை வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு மற்ற பீனல் கோடு, மற்ற உரிமையியல் வழக்குகள் வந்து பண்ண முடியும். ஸோ இதில் வாங்கினவருக்கு வந்து ஏதாவது பிரச்சனை வருமானா வந்து அந்த கிரயத்தை வந்து ரத்து செஞ்சுட்டாங்க அப்படின்னா அந்த காசை வந்து திரும்ப வந்து வாங்கிக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒருத்தர் வந்து நாலு பேர் வாரிசு உள்ள ஒரு இடத்துல வந்து வாங்கியிருக்காங்க, ஆனால் வந்து மூணு பேர் தான் வாரிசுன்னு சொல்லி காட்டியிருக்காங்க அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ வந்து வாங்கியிருக்காரு, ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்து அந்த லேண்டை வாங்கியிருக்காரு அப்படின்னா அந்த பத்து லட்ச ரூபா கொடுத்து லேண்டை வாங்கினதுக்கு அப்புறம் அந்த கிரயத்தை வந்து ரத்து செஞ்சது கோர்ட் செஞ்சது அப்படின்னா அந்த பத்து லட்ச ரூபாயை வந்து அவங்க திருப்பி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண்ண முடியுமா தவிர அந்த சொத்துல வந்து நான் வாங்கியிருக்கிறேன், எனக்கு வந்து உரிமை இருக்குது அப்படின்னு மறுபடியும் என்ன பண்ண முடியாது அப்படின்னா அந்த வாங்கினவரும் வந்து சொல்ல முடியாது. ஸோ கோர்ட் வந்து அதுக்கப்புறம் தலையிட்டு ஒன்று வந்து அந்த பத்து லட்ச ரூபாயில வந்து ஒரு அமௌண்ட்டை வாங்கி அந்த வாரிசுக்கு கொடுப்பாங்க, அந்த வாரிசு சம்மதிச்சா. இல்லை அந்த அந்த வாரிசு சம்மதிக்காமல் எனக்கு லேண்ட் தான் வேணும்னா லேண்டை வந்து பிரித்து கொடுத்துருவாங்க. ஸோ இதுதான் வந்து நடைமுறையில் இருக்குது. ஸோ வாரிசு சர்டிஃபிகேட்டில் நம்ம வந்து பெரிய ஏமாற்ற வேலைகள் செய்ய முடியாது. அப்படியே செஞ்சாலும் அது வந்து கோர்ட் வந்து தலையிட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிரையத்தை ரத்து செய்கிற வரைக்கும் வந்து கோர்ட்டில் வந்து அந்த சட்டத்தில் வந்து இடம் இருக்குது. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.